ராமலிங்கமயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவடி புகழ்ச்சி தொடர்ச்சி பார்க்குறோம். அதில் வந்து பர என்ற ரெண்டு எழுத்துக்கு தான் பார்த்தோம். ப பகர வடிவ குழி, அந்த சிதாகாசத்தில் இருக்க சிற்றணு ஆன்ம பிரகாசம் இருக்கக்கூடிய இடம். இந்த ரான்றது துவாதசாந்தம்ன்றதை சொல்லி வரும்போது ஒரு அன்பர் கேட்டிருந்தாங்க, அந்த துவாதசாந்தம் விளக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது நிறையா போகும், என்னால் முடிஞ்ச அளவு வந்து நான் சுருக்கமாக சொல்ல பார்க்குறேன். துவாதசாந்தம் அப்படின்றபோது நம்ம பெருமானார் வந்து நம்முடைய அந்த சிதாகாசத்தில் நம்ம வந்து நீ அடுத்தடுத்து கூட திருவடி புகழ்ச்சியிலேருந்து துவாதசாந்த பதம், தவாதசாந்த பதம், துவாதசாந்த பதம்னு அடுத்தடுத்து உள்ளார வருது. இந்த துவாதசாந்த பதம் அப்படின்றபோது நம்ம வந்து தவத்தில் வந்து ஒரு அனுபவ நிலைகள் பன்னிரெண்டாவது நிலையை குறிக்கக்கூடியது. உரைநடை பகுதியில் வந்து கூட முந்நூற்றி அறுபத்தி ஏழாவது பக்கத்தில் அந்த இருதயத்திற்கு மேல் இரண்டரை அங்குல இடம் கண்டத்தில் மகேஸ்வரன். அப்போ மகேஸ்வரன் வந்து கண்டத்தில் இருக்குது, அதுக்கு ரெண்டரை அங்குலம் அண்ணாக்கு, அதுக்கு மேலே போனால் அண்ணாக்கு சதாசிவம், அதுக்கு மேலே ரெண்டரை அங்குலம் உயரம் புருவமத்தி, அதில் வந்து புருவமத்தியில் வந்து நம்முடைய விந்து ஆகிய ஒளி, அதற்கு மேல் இரண்டரை அங்குலத்தில் நாதம், அதற்கு மேல் இரண்டரை அங்குலத்தில் பரவிந்து, அதற்கு மேல் இரண்டரை அங்குலத்தில் பரநாதம், அதற்கு மேல் இரண்டரை அங்குலத்தில் திக்கிராந்தம், அதிக்கிராந்தம், துவாதசாந்தம். அப்போ தவத்தோட அனுபவ நிலைகள் அது வந்து பன்னிரெண்டாவது துவாதம் அப்படின்றது வந்து பன்னிரெண்டு சமஸ்கிருத மொழியில் வந்து சொல்லியிருக்காங்க. அது நம்ம தவ அனுபவ நிலை நிலையில் படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா நம்ம சொல்கிறது பன்னிரெண்டாவது நிலை. அதைத்தான் வந்து அந்த ரான்றது குறிக்கக்கூடியது துவாதசாந்தம், அதை விளக்குங்க அப்படின்னாங்க. நீங்கள் வந்து உபதேச குறிப்புகளை உரைநடை பகுதியில் தெய்வ நிலை பதிப்பில் வந்து த்ரீ சிக்ஸ் செவன் முந்நூற்றி அறுபத்தி ஏழாவது பக்கத்தில் வந்து அதை பற்றி துவாதசாந்தத்தை பற்றி இருக்குது. இதை பற்றி நம்ம விளக்கணும் அப்படின்னா இதை வந்து மகாதேவ மாலையில் கூட பரிக்கிரக நிலை முழுதும் தொடர்ந்தோம், மேலே பரவி பரவிந்து நிலை அனைத்தும் பார்த்தோம். அந்த பரிக்கிரக நிலை அப்படின்றது தான் வந்து இந்த துவாதசாந்த நிலை வரைக்கும் சொல்கிறது தான் பரிக்கிரக நிலை. உரைநடை பகுதியில் நானூற்றி முப்பத்தி ஏழாவது பக்கத்தில் வந்து திரையோதச நிலைகள், அந்த பதிமூணு நிலைகள் சொல்லியிருப்பாங்க. அதில் பன்னிரெண்டாவது நிலை பரிக்கிரக நிலை வரும். பூத நிலை, கரண நிலை, பிரகிருதி நிலை, மோகினி நிலை, அசுத்த மாயா நிலை, அசுத்த மகா மாயா நிலை, சுத்த மாயா நிலை, சுத்த மகா மாயா நிலை, சர்வ மகா மாயா நிலை, குண்டலினி நிலை, பிரண பிரணவ நிலை, பரிக்கிரக நிலை. அந்த பரிக்கிரக நிலை தான் வந்து இது வந்து இப்போ கேட்ட வந்து துவாதசாந்தம், அந்த பன்னிரெண்டாவது நிலை, அதுதான் பரிக்கிரக நிலை. அதில் தான் வந்து அந்த விந்து நாதம் வரைக்கும் தான் வந்து நம்ம ஏற்கனவே முன்னாடி சொன்னோம் இல்லையா, அதுதான் பரிக்கிரக நிலை. அந்த மகாதேவ மலையில் கூட அதுக்கு இந்த பரிக்கிரக நிலை மு நிலை முழுதும் அந்த பாடலுக்கு மு முன்னாடி வந்து தோன்றும் பரசாக்கிரமும் மகாதேவ மாலை அறுபத்தி மூணாவது பாடு பாடல். தோன்றும் பரசாக்கிரமும் கண்டோம், அந்த சொப்பனமும் கண்டோம், மேல் சுழுத்தி கண்டோம், ஆன்ற பர துரிய நிலை கண்டோம், அப்பால் அது கண்டோம். அப்போ அந்த பாடல் பற்றி கூட சொல்ல சொல்லி வரும்போது இதுலேயுமே வந்து நம்ம உரைநடை பகுதியில் கூட பெருமான் சொல்லியிருக்காங்க. அதாவது பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம், விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம், திக்கிராந்தம், அதிக்கிராந்தம், அந்த நவநிலைகள் தவ நிலைகள் நம்ம சொல்லி அதுக்கடுத்து இந்த உரைநடை பகுதியில் நிறையா இடத்துல வந்து நவநிலைகள், அதாவது முந்நூற்றி நா சாரி நானூற்றி முப்பத்தாறு பக்கத்தில் கூட மேல் நவநிலை என்பது அப்படின்னு இருக்கும். நூற்றி இருபத்தி மூணாவது தலைப்பில் மேல் நவநிலை, அந்த மாதிரி சுத்தம் அதீதம். அதுக்கடுத்து வந்து அந்த விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம், திக்கிராந்தம், அதிக்கிராந்தம், திக்கிராந்தம் அதிக்கிராந்தத்துக்கு அடுத்து இந்த சமோனம், சுத்தம், அதீதம், அதுக்கெல்லாம் முன்னாடி தான் வந்து இந்த துவாதசாந்தம் வருது. பன்னிரெண்டாவது நிலையை துவாதசாந்தம், அதுக்கடுத்து தான் வந்து சுத்த சிவம் அந்த மாதிரிலாம் வரும். இப்போ இந்த மனித தேகத்தில் நம்ம இப்போ நான் சொன்னோம் இல்லையா, அது வந்து பன்னிரெண்டாவது அந்த தவ அனுபவ நிலையில் வந்து பன்னிரெண்டாவது. இதை கூட பெருமானார் வந்து பாடு இப்போ இதில் வந்து பிரம்மஸ்தானம் தொடங்கி ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு இன்ச்சு சொல்லியிருக்கார் இல்லையா பெருமான் வந்து. அப்போ இது வந்து மகேஸ்வரஸ்தானம் வந்து கழுத்தில், அதிலேருந்து புருவமத்தி வரைக்கும் வந்து இடம், நாடி, தொழில், வண்ணம் முதலியும் உள்ளன. நாதஸ்தானம் தொட்டு துவாதசாந்தம் வரையில் அனுபவ வெளியே வந்து ஆகாச பேதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து தவ அனுபவ படிநிலைகளை தான் பெருமான் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம அனுபவ வரிசையில் இந்த பரநாத நிலை நிலை வரைக்கும் அந்த மாதிரி அந்த தோற்றறிய பெருஞ்சோதி கூட ஒரு அனுபவ மணி நாற்பத்தி ஐம்பத்தி நாலாவது பாடல் கூட நம்ம பார்த்துருக்கோம். இந்த மனித தேகத்தில் கடவுள் வந்து இந்த மாதிரி நம்ம அனுபவ ப படிநிலையில் தான் இதை பார்த்துட்டு வந்தோம். இதுதான் திரையோத சாந்த் சாரி துவா துவாத சாந்தம்.